இப்போ ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், உன் பாதைகளை அவர் செவ்வைப்படுத்தி தருவார். மகனை இப்படி தான் நடக்கணும், இப்படி நடக்கணும், நீ வா அப்படின்னு சொல்லி முன்னாலே அவர் சென்று செவ்வைப்படுத்துவார். நாம் நடப்பதற்கான பாதைகளை செவ்வைப்படுத்தி தருவார். அப்போ ஈஸியாக நடக்கலாம் பாருங்க. அந்த புதரும் புல்லுமா இருக்கிற இடத்துல நம்ம அப்படியே விலைக்கு விலைக்கு நடக்கிறது பயந்து, அதில் பாம்பு இருக்குமா பயந்து கலங்கி. ஆனால் அவர் வந்து எல்லாம் வெட்டி செவ்வைப்படுத்தி நடந்து போனால் பாதை உண்டாக்கிடுவார். அதே மாதிரி தான் ஆண்டவரும் நம்முடைய வழிகளில் கர்த்தரை நினைத்து கொள்ளணுமா. ஆண்டவரை ஒவ்வொரு காரியத்திலும் நீ கர்த்தரை நினைக்கணும். கர்த்தரை நினைக்கிறதுன்னா என்னது? ஒவ்வொரு காரியத்தில் ஆண்டவர் நினைக்கிறதுனா, தினம் காலையில் எழுந்த உடனே உங்களுடைய ஒவ்வொரு காரியத்தையும் தேவனுக்கு தெரியப்படுத்தணும். நான் என்ன பண்ணுவேன், காலையில் எழுந்த உடனே அதிகாலையில் உட்காந்து ஜெபிக்கும் போது இன்றைக்கி என்னென்னலாம் பண்ணணும், ஆஃபீஸில் போய் இந்த வேலையெல்லாம் செய்யணும், இந்த முடிவு எடுக்கணும், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும். இன்றைக்கி போய் இந்த இத்தனை மெசேஜ் ரெக்கார்ட் பண்ணணும், எனக்கு உதவி செய்யும். இந்த காரியத்தில் இந்த தீர்மானம் எடுக்கணும், நான் என்ன பண்ணணும், எனக்கு உதவி செய்யும். ஒவ்வொரு காரியத்தை சொல்லி சொல்லி தேவ சமூகத்தில் ஜெபிக்கும்போது ஆண்டவர் பாதைகளை செவ்வைப்படுத்தி அழகாய் நடத்துவதை நான் பார்க்கிறேன். அப்போ நம்முடைய வழிகளில் கர்த்தரை நினைத்து கொள்ளணும். எல்லா காரியத்திலையும் ஆண்டவரை முன்வைத்து செய்ய நம்ம பழகணும். அவ்வளோதான். நீங்கள் அது மாதிரி செய்கிறீங்களா? யோசித்து பாருங்கள். ஏன் உங்களுக்கு நடக்க முடியல, ஒழுங்காக தடுமாற்றம், நீங்கள் பலவிதமான குழப்பத்தினால் முன்னேறி போக முடியாமல் இருக்கிறீங்க, முன்னால் பாதை செவ்வையாக இல்லை. அப்போ நீங்கள் கர்த்தருக்கு தெரியப்படுத்தணும்ல, அவருக்கு வழியை ஒப்பு கொடுக்கணும்ல. அப்போ தானே அவர் பாதையை செவ்வைப்படுத்தி தருவார். சரியா? இன்றைக்கி சொல்கிறீங்களா, ஆண்டவரே என் வழிகளில் எல்லாமே நினைத்து கொள்ளுவேன், நீங்கள் பாதைகளை செவ்வையாக்கி தாருங்கன்னு சொல்கிறீங்களா? தகப்பனே, எங்கள் பாதைகளை செவ்வையாக்கி எங்களை அழகாய் பத்திரமாய் நடத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வழிகளில் எல்லாம் உம்மை நினைத்து கொள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். என் ஒவ்வொரு காரியத்திலும் உம்மை நினைத்தருளி உமக்கு அர்ப்பணித்து செயல்பட எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.